ஏங்க வள்ளி, வள்ளி இந்தாங்க உங்க டிஃபன் கேரியரு.
இந்த மனுஷங்கிட்ட நானே வந்து வாங்கியிருந்தேன்னு சொன்னேன். இவன் எதுக்கு இப்போ இங்கே கொண்டு வந்தேன்? நம்மளை மாட்டி விடுறதுக்கு ஏதாவது வழி பண்ணுவான் போல. இரு இந்தா வாரேன். நானே வந்து வாங்கி தானே சொன்னேன், நீங்கள் எதுக்கு எடுத்துகிட்டு வந்தீங்க?
இல்லைங்க, உங்களுக்கு எதுக்கு சிரமம், அதே நானே கொண்டு வந்துட்டேன்ல.
சரி கொடுத்துட்டு வேகமாக இடத்த காலி பண்ணுங்க.
ஏன் இந்த விரட்டு விரட்டுறாங்க நம்மள?
வள்ளி, யாரடி பேசிட்டு இருக்கிற?
போச்சு, அம்மா வேற வருது. மொதல் டிஃபன் கேரியரை மறைச்சு வைக்கணும். கொண்டையா டிஃபன் கேரியரை.
அட பிரபு தம்பியா, வாப்பா. ஏப்பா வெளியே நிக்கிற? அடியே உள்ள வர சொல்ல வேண்டியதானடியா அந்த பயலை.
யோ வாயா உள்ள.
தம்பி எதுவும் தப்பா நினச்சிக்கிறாதீங்க, வா அப்படித்தேன், நீங்க வாங்க உள்ள.
சரி ஆண்டி, நீங்க உள்ள போங்க, நான் ஷூவை கழட்டி வச்சுட்டு வரேன்.
வாப்பா வந்து உக்காரு, டீ போட்டு எடுத்துட்டு வரேன்.
இல்லை ஆண்டி, இப்பதான் டீ குடிச்சேன், வேணாம் எனக்கு.
இருப்பா, நான் போய் டீ போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஏங்க நீங்க வச்ச நாட்டுக்கோழி குழம்பு சூப்பரா இருந்துச்சுங்க. உங்களை கட்டிக்க போறவன் கொடுத்து வச்சேன்.
அட அந்த குழம்ப நான் வைக்கலையே, எங்கள் அம்மாலாம் வச்சாங்க. எங்கள் அம்மாவுக்கு கல்யாணம் ஆகி இருபது வருஷம் ஆச்சு. இவன் என்ன லூஸ் மாதிரி பேசுகிறேன்?
என்னங்க யோசிக்கிறீங்க? சமைச்ச கைக்கு முத்தந்தாங்க கொடுக்கணும்.
ம் அப்படின்னா நீ எங்கள் அம்மா கையில் தான் கொடுக்கணும் லூஸு. நான் எங்கே குழம்பு வச்சேன்? எங்கள் அம்மா தான் வச்சாங்க. நீ வாட்டுக்கு முத்தங்கத்தான் கொண்டு போய் கொடுத்துறாத எங்கள் அம்மா கையில், சூடு வச்சிரு அப்புறம் உன் வாயிலேயே.
ஐயோ, நான் நீங்க தான் குழம்பு வச்சீங்கன்னு நினைச்சு ரொம்ப ஓவரா பேசிட்டேனே. சாரிங்க, தெரியாம பேசிட்டேன்.
மொதல் எதுவாக இருந்தாலும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு பேசு, நீ வாட்டுக்கு பேசாத.
இந்தப்பா தம்பி டீ குடிப்பா. ஏப்பா தம்பி பேய் அரைச்ச மாதிரி இருக்க, டீயை வாங்கி குடிப்பா.
இந்தா குடிக்கிறேன் ஆண்டி, கொடுங்க. ம் நல்லா இருக்கு ஆண்டி டீ.
ம் சரிப்பா. உன் கூட ஒரு பையன் இருப்பானே, அவன் எங்க ஆளையே காணோம்.
அவன் வெளியே போயிட்டான் ஆண்டி.
சரி அது இருக்கட்டும், வந்தது வந்துட்டு சமைச்சு முடிச்சிட்டேன், சாப்பிட்டு போப்பா.
காலையிலே வெள்ளனமா இருந்துச்சு, என் ஃப்ரெண்டு சமைச்சு வச்சுட்டேன் ஆண்டி. அந்த சாப்பாடுலாம் அப்புறம் வீணா போயிரும்ல இங்கே சாப்பிட்டா. நான் வீட்டில் போயே சாப்பிட்டுக்கிறேன். சரி ஆண்டி, நான் கிளம்புறேன்.
சரிப்பா போயிட்டு வா.
வள்ளி வாரேங்க.
இது இருக்கட்டும், டம்ளர் வச்சுட்டு போங்க, டம்ளரை கொண்டு போயிடாதீங்க.
இல்லைங்க இல்லைங்க, இந்தா வச்சுட்டு போயிருவேன் நான். அது இருக்குங்க எனக்கு.
யார் ரோட்டில் போனாலும் டீ குடிங்க சாப்பிடுங்கன்னு செஞ்சு கொடு. உனக்கு வேறு வேலையே இல்லையா?
டியே அப்பெல்லாம் சொல்லாதடி, அந்த பையன் நல்ல பையன்டி. யாருக்கு அப்படி ரோட்டில் போகிறவளை கூப்பிட்டு கூப்பிட்டு டீ போட்டு சோறாக்கி போட்டுக்கிட்டு இருக்கேன், லூசு மாதிரி பேசாதடி.
யாரை பார்த்தாலும் உனக்கு நல்லவன், ரோட்டில் ஒரு பிச்சைக்காரன் கூட உனக்கு நல்லவனாதான் தெரிவேன். போமா போய் பேசாமல் வேலையை பாரு.
சரி நான் போய் வேலையை பார்க்குறேன், நீங்கள் இப்போ எங்கே போறீங்க மகாராணி?
நான் பத்தக்காவை போய் பார்த்துட்டு வரேன், வர சொல்லுச்சு.
கழுத கட்டா குட்டிச்சோற மாதிரி உனக்கு எப்போ பார்த்தாலும் அந்த மரத்தடியே கெதின்னு கேளடி.
அதனால தான் இப்போ லேட் ஆயிருச்சு. நான் போய் பத்தக்காவை பார்த்துட்டு வந்துடுறேன்.
இவளை இப்படியே விட்டுக்கிட்டு இருந்தால் சரியாக வராது, இவளுக்கு சீக்கிரம் ஒரு கல்யாணத்தை முடிச்சு வச்சிடணும்.
இந்த பையனை பார்த்தா நல்ல பையன் மாதிரி தான் இருக்கேன். இந்த பையன் நம்ம வள்ளிக்கு சரியாக வருவான்னு எனக்கு தோணுது. எனக்கு தோணி என்ன செய்ய, அப்பா அம்மாங்களும் என்ன சொல்கிறாங்கன்னு தெரியலையே. சரி அவர் வரட்டும், அவர்கிட்ட பேசி பார்ப்போம், என்ன சொல்கிறாருன்னு பார்த்துட்டு அந்த பையன்கிட்ட பேசுவோம். இந்த கழுதையை முத கட்டி கொடுத்து அமைச்சு விட்டாத்தே நமக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். அது வரைக்கும் நமக்கு வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிட்டு தான் உட்காந்துருக்கணும். இந்த ஆண்டவன் இவளுக்குன்னு எந்த மாப்பிள்ளையை எழுதி வச்சிருக்கான்னு தெரியலையே.
சாவித்ரி, என்னடி கணத்துல கையை வச்சுட்டு உட்காந்துருக்க? கப்பலா கவுந்து போச்சு. அது சரி, அந்த கழுதை எங்கிட்ட போய்கிட்டு இருக்கு ரோட்ல.
வாங்கங்க, அவள் பத்திரங்களையை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அது சரி, நீங்கள் என்ன அதுக்குள்ளேயும் வந்துட்டீங்க?
ஆமா, இன்னைக்கு வேலை சீக்கிரமா முடிஞ்சிருச்சு, அதே வந்துட்டேன். சரி, கை காலை கழுவிட்டு வாரேன், சாப்பாடை போட்டு வை, பசி கண்ணை கட்டுது.
சரிங்க, எடுத்து வைக்கிறேன், நீங்கள் போங்க.
ஏண்டி என்னடி குழம்பு வச்ச?
இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையிலங்க, எப்பவும் போல் சாம்பார் தான் வச்சேன்.
இழிஞ்சு போச்சு, எப்ப பார்த்தாலும் இந்த சாம்பார் தானா?
நம்ம ஊர் பக்கம்லாம் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில சாம்பார் தானே வைப்பான். இன்றைக்கி என்னமோ புதுசாக கேட்குறீங்க?
சரிதா, சாம்பாரையே ஊத்து.
ஊற்றியாச்சு ஊற்றியாச்சு, சாம்பார் ஊற்றி தான் கொண்டாந்து வச்சுருக்கேன், சாப்பிடுங்க. ஏங்க, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்.
என்ன விஷயம் சொல்லு மொத.
இல்லை, எனக்கு ஒரு யோசனை வருது.
என்னடி யோசனை சொல்லித்தொலை மொத.
இல்லை, நம்ம ஊர் தலைவர் வீட்டுக்கு குடி வந்திருக்கானுங்கல்ல ரெண்டு பயலுக, அவங்கள பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அந்த பயலை பத்தி இப்ப எதுக்கு பேசுற?
அதெல்லாம் ஒரு காரியமாக தான் கேட்குறேன். அந்த பயல்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள்.
அந்த பயலுக்கு ரெண்டு பேருமே தங்கமானங்கடி. டீ கடையில எல்லாம் அவங்கள பத்தி தான் பேசிக்கிடுவாங்க, ரொம்ப நல்ல பயலுக அப்படின்னு சொல்லி. அந்த பயலுக்கு ரெண்டு பேரும் தானே நம்ம பிள்ளைய காப்பாத்தி கொடுத்தாங்க.
ஆமாங்க, அதில் ஒரு பையன் ஒல்லியாக கண்ணாடி போட்டுட்டு செவப்பாக இருப்பான்ல, அவன் பேர் கூட என்னமோ வருமே.
ஏண்டி அவன் பேரு பிரபுடி, இன்னொருத்தன் பேரு பிரகாஷ்டி. அதுக்கு என்ன இப்ப?
ஆ, அந்த பிரபு தம்பி இருக்குல்ல, அதை நம்ம நெட்டவள்ளிக்கு பேசி முடிப்போமாங்க.
என்னடி சொல்ற? அவன் யாரு, எந்த ஊரு, அவனுக்கு அம்மா அப்பா இருக்காங்களா, என்ன வேலை பாக்குறேன், என்ன சம்பாதிக்கிறேன், எதுவுமே தெரியாம அவனுக்கு முதல்லயே வந்து பேசி முடிப்போம்னு சொல்லிட்டு உட்காந்துருக்க.
நீங்கள் மட்டும் சரின்னு சொல்லுங்கங்க, உங்களுக்கு எல்லாமே நான் கேட்டு விசாரித்து சொல்கிறேன்.
அது சரி, அவன் கவர்மெண்ட் வேலை பார்த்து கை நிறைய சம்பாதிக்கிறவனா இருந்தா பரவாயில்லதே.
அதுவா அப்போ முக்கியம், நம்ம பிள்ளைய நல்லா பார்த்துக்கிட்டா பத்தாதா? எந்த கெட்ட பழக்கமுமே இல்லைங்க அந்த தம்பிக்கு.
சரிடி, நீ விசாரி, அப்புறம் முடிவு பண்ணுவோம்.
சரிங்க, சாம்பார் ஊற்றவா?
இல்ல வேணாம், அந்த சாம்பாரை நீயே சாப்பிடு.
இந்த விஷயத்தை பற்றி நம்ம பேசுனது நமக்குள்ளேயே இருக்கட்டும், அப்புறமா முடிவு பண்ணிட்டு அப்புறம் எல்லாத்துக்கும் சொல்லிக்கிருவோம்.
சரிடி, இதெல்லாம் நான் ஆட்டி சொல்ல மாட்டேன்டி. நீ இரு, நான் டீ கடையை பக்கம் போயிட்டு வரேன்.
சரி போயிட்டு வாங்க. வரையில அரிசி இல்லை, அரிசி தூக்கிட்டு வந்துருங்க.
பத்து கிலோ பை தூக்கிட்டு வரவா, இருபத்தஞ்சு கிலோ தூக்கிட்டு வரவா?
பத்து கிலோலாம் வேணாம், இருபத்தஞ்சே தூக்கிட்டு வந்துருங்க.
சரிடி.
பாண்டி ஐயா, இந்த சம்மந்தம் நல்ல சம்மந்தமாக தெரியுது. இதை என் மகளுக்கு முடிச்சு வைப்பா, உனக்கு நான் கெடா வெட்டி பொங்க வைக்கிறேன்.
ஏண்டி சித்ரா மீனா, இங்கே ஒரு நாளைக்கு வந்து மீன் பிடிப்பமாடி.
ம் சரிக்கா. மீன் தேக்கா பிடிக்கணும், ஓட்டச்சட்டி ஓட்ட பண்ணின்னு எடுக்கக்கூடாதுக்கா. ஆமாக்கா, அன்னைக்கு நீ போட்ட தூண்டில ஃபுல்லாக ஓட்டச்சட்டி ஓட்ட பையனை தானே வந்து மாட்டுச்சு.
ஏண்டி அன்னைக்கு ஏதோ அப்படி நடந்து போச்சு, அதையே இன்ன வரைக்கும் சொல்லிட்டு உட்காந்துருக்கீங்க. பாரு எம்புட்டு மீன் ஓடுதுன்னு தண்ணிக்குள்ள.
அக்கா தூண்டி போட்டு பிடிச்சா கூட நேரம் ஆகும்க்கா. நம்ம எங்கள் அம்மா விட்டு சேலையை எடுத்து வந்து வச்சு பிடிச்சிருவோம்க்கா. ஆமாம், அதுவும் நல்ல ஐடியாதேக்கா. ரெண்டு பக்கம் ரெண்டு பேரும் பிடிச்சிட்டு அப்படியே இழுத்துக்கிட்டே போய் கரை ஓரத்தில் அப்படியே தூக்கணும்னா மீன் நிறையா வந்துடும் சேலைக்குள்ளே.
ஆமாடி நானும் பார்த்துருக்கேன். இனிமேட்டு போய் சேலையில எடுத்து வந்து வச்சுக்கிட்டு மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்க முடியாது, பொழுது போச்சுல. நாளைக்கு காலையிலே வந்துருவோம்.
சரிக்கா, நாளைக்கு காலைல நான் எடுத்துகிட்டு வரேன் எங்கள் அம்மாவோட சேலையை.
சரிடி, நம்ம வந்து இங்கே உட்காந்து ரொம்ப நேரம் ஆச்சு, வீட்டுக்கு போவோமா?
ஏங்க வள்ளி, வள்ளி.
ஏக்கா அந்த மாமா கூப்பிட்றாங்கக்கா உன்னை.
அந்த ஆளு உனக்கு எப்படி மாமாவானே?
ஏக்கா எப்படி இருந்தாலும் நீ அவரை தானே கட்டிக்க போற. நீ எங்களுக்கு அக்கானா அவர் எங்களுக்கு மாமா தானே வரும்.
நான் எப்படி உங்ககிட்ட சொன்னேன் அவரை கட்டிக்க போறேன்டு?
ஏங்க உங்களைத்தான் உங்களுக்கு ஒன்று கொண்டு வந்திருக்கேங்க. உங்களை நான் எங்கெங்கே தேடி அலையிறது, கடைசியில் பார்த்தா இங்கே உட்காந்துருக்கீங்க. நல்ல வேலையா போச்சு.
என்ன எதுக்கு ஏன் நீ தேடிட்டு திரியிற? சும்மா எப்போ பார்த்தாலும் எங்கிட்டு போனாலும் பின்னாடியே வந்து வந்து வள்ளி வள்ளின்னு ஏலம் போட்டுக்கிட்டே இருக்கிற.
இருக்கா, நான் போய் என்னன்னு கேட்டு வரேன். இருடி நானும் வரேன்.
ஐயே என்னை விட்டுட்டு எங்கடி போறீங்க ரெண்டு பேரும்?
இருக்கா என்னன்னு கேட்டு வரோம். மாமா அந்த அக்கா அப்படித்தேன், நீங்கள் என்ன கொண்டு வந்திருக்கீங்க கொடுங்க, நான் வாங்கிக்கிறேன்.
பாப்பா, உங்க அக்காவுக்கு என்ன பிடிச்சிருக்கான்னு கேட்டு சொல்லுங்கப்பா.
யோ சின்ன பிள்ளைங்கிட்ட என்னையா பேசிக்கிட்டு இருக்கிற, போயா.
அக்கா அவர் திங்க என்னமோ கொண்டு வந்திருக்காருக்கா, வாங்குக்கா திம்போம். ஆமாக்கா பெரிய பார்சலாக இருக்குக்கா.
என்னவா இருக்கும்? அந்த ஆள் எப்போ பார்த்தாலும் என்னைய பார்க்க வரும்போது பிரியாணி தான் வாங்கிட்டு வருவேன், பிரியாணியாத்தே இருக்கும். இவளுக்கு வேற இருக்காளுகளே, இவளுக்குள்ள பங்கு கொடுக்கணும்.
பாப்பா, நானும் அக்காவும் தனியாக பேசணும். நீங்கள் ரெண்டு பேரும் அந்த பக்கமாக போய் நிற்கிறீங்களா? இப்போ அக்கா வந்துடும்.
யோ இப்போ எதுக்கு அந்த பிள்ளைங்களை ரெண்டையும் போக சொல்கிற? இப்போ நீ என்கிட்ட என்ன பேச போற?
இந்தாங்க பாப்பா, அதில் ரெண்டு பிரியாணி இருக்கு, ரெண்டு பேரும் சாப்பிடுங்க.
ஐய் பிரியாணியா கொடுங்க மாமா. சரி சீக்கிரமாக பேசுங்க, நாங்கள் அந்த பக்கம் போய் சாப்பிட்றோம்.
அடி பிரியாணிக்கு செத்தவர்களா, என்னைய விட்டுட்டு போறீங்களே அடி ரெண்டு பேரும் திங்கிறதுக்கு. அடியே சித்ரா மீனா அக்காவுக்கு வச்சிருங்கடி, நீங்கள் வேற தின்னு முடிச்சிடாதீங்கடி.
அக்கா மாமா இன்னொரு பார்சல் வச்சிருக்காரு, அதை உனக்கு நீ வாங்கிக்க.
என்ன சாக்கா வச்சு இவ்வளோ பிரியாணி திங்கிறாளுகளே.
ஏங்க உங்களுக்கு பிரியாணி வச்சிருக்கேங்க, வாங்கி சாப்பிடுங்க. உங்களுக்கு வாங்காமையா?
என்னமோ பேசணும்னு சொன்னீங்களே, சீக்கிரம் பேசுங்க, நாங்கள் வீட்டுக்கு போகணும்.
ஏங்க எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்குங்க. உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கான்னு நான் கேட்க மாட்டேன். நான் நாளைக்கு ஊருக்கு போகிறேன். எங்கள் அம்மா அப்பா தங்கச்சி எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து உங்களை பொண்ணு கேட்க போகிறேன். உங்ககிட்ட சொல்லணும் போல இருந்துச்சு, அதான் சொல்ல வந்தேன். இந்தாங்க பிரியாணி. என்ன நீங்கள் கட்டிக்கிறீங்கன்னு சொன்னால் டெய்லியும் உங்களுக்கு பிரியாணி வாங்கி தருவேங்க.
பார்த்தா நல்ல ஆள் மாதிரி தான் தெரியுது, பாவமாகவும் இருக்குது, நம்ம பின்னாலேயே சுத்துறேன்.
ஏங்க என்ன யோசிக்கிறீங்க? என்ன பிடிக்கலன்னு மட்டும் சொல்லிடாதீங்கங்க.
சரி பிரபு மனுஷா, நீங்கள் மொதல் உங்கள் அம்மா அப்பாட்ட பேசுங்க, என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எங்கள் அப்பா அம்மாட்ட பேசுங்க. எங்கள் அப்பா சரின்னு சொன்னால் நான் உங்களை கட்டிக்கிறேன். பிரியாணி சாப்பிட போகிறே, வாசம் மூக்கம் தொலைக்குது. எம்பிட்டு நேரந்தே பிரியாணியை பார்த்துக்கிட்டே இருக்கிறது.
ஏங்க நீங்க தான் இப்ப பேசுனீங்களா? நம்பவே முடியல. இங்க உட்காந்து சாப்பிடாம வீட்டுல போய் சாப்பிடுங்க.
அதெல்லாம் முடியாது, என் வாய் நம்ம நமங்குது. இப்பயே திண்டா ஆகணும் பிரியாணியை. யம் யம் யம். பாய் கடை பிரியாணி தானே, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதென்ன இந்த மனுஷன் நம்ம திங்கிறத ஆன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. ஏங்க உங்களுக்கு வேணும்னா பிரியாணி கடையில் போய் வாங்கி சாப்பிடுங்க. நான் திங்கிறதே பார்க்காதீங்க, எனக்கு வயிறு வலிக்க போகுது.
இல்லைங்க, நீங்க சாப்பிட்ற அழகை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கீங்க. காலம் பூரா இப்படி தானே ரசிக்க போறேன் பிரியாணி வாங்கி கொடுத்து.
இது சரிப்பட்டு வராது. இந்த ஆள் நம்மளை பார்த்துக்கிட்டே இருந்தால் நம்ம சாப்பிட முடியாது. அங்கிட்டு திரும்பி சாப்பிடுவோம். அப்பா வயிறு ஃபுல்லாகிடுச்சு. பிரியாணியெல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு, நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
சரி பார்த்து போயிட்டு வாங்க வீட்டுக்கு. நான் நாளைக்கு ஊருக்கு போயிட்டு சீக்கிரம் வந்துடுவேன். உங்களை பார்க்காம என்னால் இருக்க முடியாது.
சரி சரி போயிட்டு வாங்க, நாளைக்கு பேசிக்கிடுவோம்.
இது கனவா நனவா? என்னால் நம்ப முடியலையே. எப்படியோ அவங்க சம்மதிச்சிட்டாங்க, அதுவே போதும்.
அடியே ஓசியில் பிரியாணி கிடைக்கவும் என்ன மறந்துட்டீங்கல்ல?
அக்கா ரொம்ப நேரமாக பேசிட்டு இருந்தீங்க, மாமா என்ன சொன்னார் உங்ககிட்ட?
ம் நாளைக்கு பிரியாணி வாங்கிட்டு வராமடி உனக்கு சித்ராவுக்கும்.
ஏக்கா இந்த மாமாவையே கட்டிக்கக்கா, எங்களுக்கும் பிரியாணி கிடைக்கும்ல ஓசியில.
அப்படியே ஒரு அப்போ அப்படின்னு வச்சுக்கோங்க, வாய் வீங்கி போயிடும். பேசாமல் வாங்கடி வீட்டுக்கு போவோம்.
இது எதுக்கு இப்படி கோவப்படுது? அவர் பிரியாணியை மட்டும் வாங்கி இப்போ மொக்கு மொக்குன்னு மொக்குச்சு. அது அப்படித்தான் என் கணக்குதா சித்ரா, அதுக்கு அப்போ அப்போ கிறுக்கு பிடிக்கும்.